பொம்பளைங்க நீட்டாக இருக்கும் விறகு, இப்படி இப்படி பெரிய கட்டு அப்படி போகும் ஷேப். சாதாரண ஆள் தூக்கின்னு போக முடியாது. லேடிஸு மல்லியம்மன் துர்கம்னு இருந்தது, மலையிலேருந்து அந்த கட்டை தூக்கிட்டு வருவாங்க. தலையில் வச்சுக்கிட்டு கையை கூட ஃப்ரீயாக விட்டுடுறது, இல்லைன்னா ஒரு கை வைப்பாங்க. அந்த ஸ்லோப்பில் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு போவாங்க. அவ்வளோ பெரிய வெயிட் அது. 3000 அடி ஹைட்லேருந்து 900 அடி ஹைட்டுக்கு வருவாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போயிட்டு இருப்பாங்க. போய் சந்தையில் போய் கொடுத்துட்டு பதார்த்தம் வாங்கிட்டு அப்படியே குறுக்கு வழியாக மேலே ஏறிடுவாங்க. ஒரு சில மெத்தட்ஸ் எப்படின்னா அம்பு அடிக்கிறது. அது மோஸ்ட்லி ஆஃப்ரிக்கன் ஃபாரஸ்டில் நடக்குது, பட் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. அந்த அம்புல மெலிஸ் நூலோடு தான் அடிக்கிறது. அது போய் நல்லா
பழங்குடியினர்கள் இருக்காங்களா சார் அந்த ஏரியாவில் வந்து?
நிறையா இருக்காங்க. குறும்பர்ஸு, குறும்பர்லேயே இன்னொரு கண்டாங்கரஸ் குரூப் இருக்குது, முள் குறும்பர்னு. இவங்க தான் அந்த மிஸ்மரிசம்லாம் பண்ணுறவங்க.
இப்போ அங்கே இருக்கிற ட்ரைப்ஸ் வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்காங்க சார்?
இந்த டூ வீலர் லைசன்ஸு அவங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட்டில் நிறையா கிடச்சிடுச்சு. 10,000 ரூபா இல்லை 5,000 ரூபா கட்டினான்னா அவனுக்கு பைக் கிடச்சிடுச்சு. என்ன இருந்தாலும் மனுஷன் தானே, அவனுக்கும் ஆசை இருக்கும்ல. பைக் வந்துடுச்சு, கையில் மொபைல் ஃபோன் வந்துடுச்சு, அவ்வளோதான். அப்புறம் அதுதான் உலகம் அவனுக்கு. எங்கே வேணாலும் போவான், மைக்கில் ஃபோனில் பேசுகிறது. அவங்க துரதிருஷ்டம் சில இடத்துல நெட்வொர்க் கிடைக்காது, ஃபாரஸ்ட்டில் பல இடத்துல கிடைக்காது. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி வெளில வந்துடுறது. அப்போ தான் அவங்க தெரிய ஆரம்பிக்குது. மனுஷனை பார்த்தோன்னா அப்போ தான் பேண்ட் எப்படி போடுறது, ஷூ பேண்ட், அது இதெல்லாம் கொஞ்சம் கல்ச்சர் கூட மாறிடுச்சு. இப்போ முன்ன மாதிரி கல்ச்சர் இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாம் மாடர்னைஸ் ஆகிட்டாங்க. எஜுகேஷன் சைடில் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும். அங்கே இந்த veerappan இருந்ததுனால ஸ்கூலுக்கு வாத்தியாருங்கெல்லாம் வரல. எஜுகேஷன் எவ்வளோ ஸ்பாயில் ஆகிடுச்சு. அதில் சின்ன சின்ன பசங்கள்லாம் இப்போ 18-20 வயசு இருக்க பசங்கள்லாம் போயிடுச்சு, கம்ப்ளீட் அவுட்டு. பாவம், ஸ்கூலில் வாத்தியார் வந்தால் தானே ஸ்கூலில் படிக்க முடியும். ஏதோ நான் இருக்கும்போது நம்ம ஆளுங்களே கிராஜுவேட்ஸ் இருந்தாங்க, அவங்கள வச்சு நம்ம பராந்தகம் இருந்தார், பாஸ்கர்னு ஒருத்தர் இருந்தாங்க. இவங்கெல்லாம் அனுப்பி, அதுவும் ரிஸ்க்கு, தனியாக போனாங்களாம் இவங்க மாட்டிவாங்கன்னு இவங்களுக்கு ஏதாவது எஸ்கார்டு போட்டு அனுப்பி அந்த ஸ்கூல் டெய்லி நடத்திட்டு இருந்தோம். அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இதாகிடுச்சு. மற்றதெல்லாம் போட்டோம், படிப்பு போனது தான் பெரிய செட்பேக். அந்த இல்லிட்ரேட்டு ஆகிட்டாங்க நிறையா பேர். இப்போ அவங்களுக்கு இருந்தால் 20-21 வயசு இருக்கணும். அந்த இளைஞர்கள்லாம் படித்தான், வெளில போயிட்டு இருந்தாங்கன்னா அது வேறு விஷயம். படிப்பு மறுபடியும் அதே தான் அவங்க பண்ணுவாங்க. அவங்க மூதாதையர் என்ன பண்ணாங்களோ அதே தான் பண்ணுவாங்க. ஒரு கோஆர்டினேஷன் கிடையாது அவங்களுக்கு. நல்லா கொஞ்சம் எஜுகேட்டட் பீப்புளாக இருந்தாங்கன்னா அவங்களே ஸ்பாட் டிசைட் பண்ணி ஊர் கட்டுப்பாடுன்னு வச்சு இது பண்ணுறது தப்பு, அது பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அங்கே ஊர் கட்டுப்பாடுன்னு இருந்துச்சுன்னா இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்தே இருக்காது. இது வந்து முளையிலேயே அவங்க வெட்டி எரிஞ்சிருப்பாங்களாம். அதுக்கு வழி இல்லாத போனதுக்கு எஜுகேஷன் ஒரு பெரிய காரணம். இதே இன்சிடெண்ட்டு கேரளாலலாம் நடக்காது. அங்கே வந்து ஆல்மோஸ்ட் 95%க்கு மேலே எஜுகேட்டட் பீப்புள். இங்கே நம்ம இன்ஃபார்மெண்ட்டு கூட வருவோம்ல, அவங்களுக்கு வந்து கையெழுத்து போடு அப்படி நம்ம கை நாட்டு போடுவோம். ஏதோ காசு கொடுக்கணும், நம்மளும் கொடுக்கணும்னு ஒரு இது இருக்குது, ப்ரொவிஷன் ஃபண்டு கொடுத்தா நம்மளும் கொடுக்கணும்ல.
ஆமாம்.
கையெழுத்து போடணும்னா கையெழுத்து கட்டவரில் தான் காமிப்பாங்க. இது வேணாம், நீ கையெழுத்து போடுவோம், பேர் என்ன எழுது, இந்தா பிடிச்சி பேனா பிடிச்சி எழுது, நீ கையெழுத்து போட்டு தான் வாங்கணும், இல்லைன்னா காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்காக வேண்டியாவது அவங்க கையெழுத்து போட்டு இது பண்ணுவாங்க. நம்மளும் இருந்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சோம்.
இப்போ அவங்களுக்குள்ள அந்த கிராமங்கள் அவங்களுக்குள்ள ஒரு நிர்வாக ரீதியாக என்ன விதமான நடைமுறைகள் இருக்கு?
அவங்க வந்து அதில் மெயின் என்னன்னா தெரியும் அவனுக்கு இது போல் நடக்குதுன்னு தெரியும். எதுக்கு வம்பு விலைக்கு வாங்கணும்னு ஒதுங்கினவங்க தான். அது அவங்கக்கிட்ட நிறைய தகவல் இருந்திருக்கலாம். அவங்க என்ன நினைப்பாங்க, போலீஸ்காரன் அடிக்கடி இங்கே வந்துட்டு போகிறான்னா இவன் ஏதோ தகவல் சொல்கிறான் அப்படின்னு நினைப்பாங்கன்னா நம்ம பக்கமே வரமாட்டாங்க. நம்மளே போனால் தான் வில்லேஜுக்கு போய் விசிட் பண்ணும்போது அவங்கக்கிட்ட ஒரு 5-10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி, நீங்கள் இதுக்கு முன்ன என்ன பண்ணீங்க, ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குமான்னு. veerappan விட்டுடுங்க, அது தனி. இவங்களுடைய வாழ் எப்படி பிஹேவியர் எப்படி நடக்கிறது, நீங்கள் சந்தைக்கு எங்கே போவீங்க, உங்கள் சந்தை எங்கே இருக்குது, திருவிழா எப்போ உங்களுக்கு, எந்த திருவிழா இம்பார்ட்டன்ட் திருவிழா, இதெல்லாம் கேட்குறது. மாட்டு பொங்கல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க அவங்கெல்லாம். மாடுங்களுக்கு பெயிண்ட் கீண்ட் அடித்து அது மாதிரி நடக்கும். மாட்டு வண்டிகள் தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் ரோடு போட்டு வந்துடுச்சு. மாட்டு வண்டிங்க தான் அது மேலே அதை போட்டு ஒரு குடும்பமே போகும் அந்த வண்டியில். குடும்பம் குடும்பமாக அந்த மாட்டு வண்டியில் வருவாங்க சந்தைக்கு. ஒரு சந்தைக்கு ஒரு நாள் வருவாங்க. அந்த சந்தையில் ஏதோ விற்று அவங்களுக்கு கிடச்சா கிடச்சிது அப்படியே எடுத்துக்கிட்டு மேலே போகுது. பொருளும் நல்லா சீப் ரேட்டில் தான் கிடைக்குது, பியூராக கிடைக்குது நமக்கு. உங்களுக்கு எல்லா பொருளும் காட்டில் விளையிறது. இந்த விளாம்பழம் இருக்கட்டும், நாகப்பழம் இருக்கட்டும், எலந்தம்பழம் இருக்கட்டும், கலக்கான்வாங்க, அது கல்பாசி, இதெல்லாம் சந்தைக்கு வந்துடும். அப்போல்லாம் சந்தையில் கவுதாரி, பச்சை புறாலாம் கூட விற்றுட்டு இருந்தாங்க, மான்குட்டியெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க அந்த டைமில் 84, 85லாம். அதெல்லாம் வன சட்டம் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணோன்னே ஸ்டாப் ஆகிடுச்சு.
இதெல்லாம் கொண்டு வந்துட்டு இங்கேருந்து என்ன விதமான பொருட்கள் வாங்கிட்டு போவாங்க அவங்க?
அவங்களுக்கு அரிசி, எண்ணெய், மஞ்சள், இந்த மசாலா ஐட்டம்ஸு, இது ராகி, தெனை அவங்களுக்கு மேலே மொச்சக்கொட்டை சொல்லுவாங்களே, அது தூரம் போட்டு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் அங்கே அவங்களுக்கு இருக்குது. இங்கேருந்து எடுத்துன்னு போகிறது ரைஸு. அப்புறம் ரேஷன், அங்கங்கே ரேஷன் இது வந்தோடனே அவங்களுக்கு ரேஷன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. மெயின் எண்ணெய், அவங்களுக்கு எண்ணெய் எடுத்துன்னு போகணும். விறகு செம கொண்டு வரவங்க பொம்பளைங்க, நீட்டாக இருக்கும் விறகு, இப்படி இப்படி பெரிய கட்டு அப்படி போகும் ஷேப். அதில் வந்து சாதாரண ஆள் தூக்கின்னு போக முடியாது. லேடிஸு மல்லியம்மன் துர்கம்னு இருக்குது, மலையிலேருந்து அந்த கட்டை தூக்கிட்டு வருவாங்க. தலையில் வச்சுக்கிட்டு கையை கூட ஃப்ரீயாக விட்டுடுறது, இல்லைன்னா ஒரு கை வைப்பாங்க. அந்த ஸ்லோப்பில் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு போவாங்க.
அவ்வளோ பெரிய வெயிட் அது. கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோ கூட வெயிட் இருக்கலாம். நீட்டாக இருக்கும் அது. கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 12 அடி நீட்டு அந்த செமை கட்டுவாங்க. அதை தரையில் வச்சுக்கிட்டு அந்த ஒரு இதை சுற்றி தரையில் வச்சுக்கிட்டு முக்கியமாக லேடிஸ் தான் போவாங்க. என்ன ஸ்டாமினான்றீங்க அவங்களுக்கு, அப்படியே வரிசையாக போயிட்டே இருப்பாங்க. நேராக சந்தைக்கு போய் கொடுக்க வேண்டியது, மறுபடியும் வந்து மலை ஏறிடுவாங்க. குறுக்கு வழியாக வருவாங்க அவங்க. அந்த குறுக்கு வழின்னா இன்னும் மோசமாக இருக்கும். அந்த மாதிரி வழியில் கூட அவங்க மரத்தை எடுத்துன்னு வந்துடுவாங்க.
எத்தனை அடி இறங்கி வர வேண்டியிருக்கும் சார்?
கிளைமேட்டே சேஞ்ச் ஆகிடும். மேலேருந்து கீழே வர்றது. மல்லியம்மன் துர்கம் கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர்ஸ் டவுன் வரணும். சத்தியமங்கலம் 365 நினைக்கிறேன் அபவ் மீன் சி லெவல். இது வந்து 900 மீட்டர்ஸ். மல்லியம்மன் துர்கம்னா 1000 மீட்டர்ஸ் கொடுக்குறது. இப்போ 1000 மீட்டர்னா 3000 அடி. 3000 அடி ஹைட்லேருந்து 900 அடி ஹைட்டுக்கு வருவாங்க.
காலைல வந்துட்டு சாயந்தரத்துக்குள்ள
காலையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போயிட்டுருப்பாங்க. போய் சந்தையில் போய் கொடுத்துட்டு பதார்த்தம் வாங்கிட்டு அப்படியே குறுக்கு வழியாக மேலே ஏறிடுவாங்க. இப்போ ரோடு கூட போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஃபாரஸ்ட் பீப்புளே கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நாங்கள் இருக்கும்போது அந்த குன்றி சைடு ஒரு ரோடு போட்டோம், மாக்காம்பாளையம் சைடு அங்கெல்லாம் ரோடு பிரிட்ஜெல்லாம் வந்துருக்கு. இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. அது ஃபாரஸ்ட்டில் வந்து நமக்கு பார்டர் சரியாக தெரியாது. எது கர்நாடகா ஃபாரஸ்ட்டு எது தமிழ்நாடு மேப்பை பார்த்தா தான் நமக்கு தெரியும். தவிர அனிமல்ஸ்க்கு அதெல்லாம் கிடையாது. எங்கேயாச்சும் அங்கே போய்டும், அங்கேருந்து இப்படி வரும். அந்த ஃப்ரிஞ்சில் இருக்கவங்களுக்கு அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களா கேரளா கர்நாடகாக்காரங்களா கூட தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் தான் அது பஞ்சாயத்துன்னு வந்த அப்புறம் இது இதுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இது சோஷியல் ஒர்க்லாம் நல்லா நடக்குது. பட் இந்த பீரியடில் வந்து டோட்டல் ஸ்டாப் ஆகிடுச்சு.
இது மாதிரி வேற மொழிகள் பேசுறவங்க இருக்காங்களா? இந்த மாதிரி தமிழ்?
இருக்காங்க, கன்னடத்தில் பேசுவாங்க. தமிழே அவங்க பேசுகிறது ரொம்ப ஸ்லாங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். நான் பேசுகிற தமிழ் கூட I regret for that. ஏன்னா எங்கள் அப்பா எங்கெங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாரோ, தஞ்சாவூர் ஸ்கூலில் படித்தாச்சு, மாயவரத்தில் படித்தாச்சு, செம்பனார் கோயிலில் படித்தாச்சு, வந்தவாசியில் படித்தாச்சு, வேலூரில் படித்தாச்சு. வேலூர் லாங்குவேஜ் சொல்லவே தேவையில்லை. அப்புறம் சென்னை, இதெல்லாம் மிக்ஸ் ஆகி தான் நமக்கு வருது. அது மாதிரி அவங்க லாங்குவேஜ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு, நிதானமாக இருந்தால் புரிஞ்சிக்கலாம். நம்ம பேசுகிறது அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல நம்ம பேசுறது புரிஞ்சுக்குவாங்க. சில பொருளுங்க வந்து அவங்க சொல்கிறது நமக்கும் வித்தியாசமாக இருக்கும். போக போக நமக்கும் அந்த பழக்கம் வந்துடுச்சு. அவங்க கல்யாணம் பண்ணுற மெத்தடும் ஒரு மாதிரியாக இருக்கும். லிங்காயத்துங்க, லிங்காயத்தில் எப்படின்னா வரதட்சணை பையன்தான் காசு கொடுக்கணும் பொண்ணுக்கு. முஸ்லீம்ஸில் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான். அவன் 25,000 30,000 சொல்லி பையன்தான் காசு கொடுக்கணும். கொடுத்துட்டு பொண்ணுக்கு இது கட்டிட்டு தான் கூப்பிட்டு வரணும். அவங்களையே இருக்குது டிவிஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து பொண்ணு வச்சு பேசிட்டாங்கன்னா இது இந்த பணம் கொடுத்துட்டு அவங்களே ஒரு சடங்கு, அவங்களுடைய டான்ஸு, அவங்க போடுற உடை, அப்புறம் கழுத்தில் அந்த இது போட்டுவாங்க, லிங்கம். அதனால தான் லிங்காயத்துன்னுவாங்க. அந்த லிங்கம் இருக்கும்.
ஈயத்தில் ஏதோ ஒன்று செஞ்சு குப்பிய மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் ரெஸ்பெக்டபுள் பர்சன்ஸ். அந்த லிங்காயத்து போட்டோன்னா அவங்க ஜென்ரலாக தப்பு செய்ய மாட்டாங்க. அது போட்டால் ரொம்ப சுத்தமாக இருக்கும், ரொம்ப சுத்தமாக இருக்கும். கையில் மினரல் வாட்டர் நம்ம கொடுத்தா கூட குடிக்க மாட்டான். இயற்கையாக போகிற தண்ணியை குடிப்பான்னு தவிர ஒருத்தன் காலில் அடிபட்டுடுச்சு, அவங்க காலிலே அவன் அடிச்சுக்கிட்டான். அந்த சுற்றியில் இருக்கும்போது மிஸ் ஆகி காலில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போனோம். தண்ணி தாகம் எடுத்துன்னு சொல்லி தண்ணி கொடுத்தா அந்த வெளியும் இருக்குது, இவனுக்கு தாகமும் இருக்குது, ஆனால் குடிக்க மாட்டேன்றான். வேணாம் சார், நான் அங்கே போய் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி சுத்தமான ஆளுங்க அவங்க, டெடிகேட்டட் பர்சன்ஸ், ரொம்ப கடவுள் பக்தி உள்ள ஆளுங்க, எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ். அந்த குறும்பருங்கள் கூட பரவாயில்ல ஓரளவுக்கு, சுத்தம் கொஞ்சம் கம்மி லிங்காயத்தோட அவங்க கொஞ்சம் சுத்தம் லெவலில் கம்மி. ஆனால் அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான் இவங்களும் இருப்பாங்க. அந்த காலனின்றாங்கல்ல, இவங்க வீடுங்க பக்கத்தில் தான் அவங்க வீடுங்களும் இருக்கும்.
நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி சார், ஊட்டியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு காடுகள் நிறைய தெரியும் வந்து. இப்போ நீங்க பார்த்த வரைக்கும் நீங்க நிறைய காடுகள் பார்த்துருப்பீங்க. அதுல உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆபத்தான காடு இல்லை ஒரு மர்மமான காடுன்னா எதை சொல்லுவீங்க?
மர்மமான காடுன்றது ஒன்றுமே கிடையாது. ஏன்னா காடு வந்து அவ்வளோ டேஞ்சரஸ் எப்போ தெரியும்னா நமக்கு அந்த வைல்டு பர்டிகுலர் அனிமல் தான். அது என்னன்னா நமக்கு ஒரு சைக்காலஜிக்கல் தாட்ஸ் தான். அனிமல் இவ்வளோ பெருசாக இருக்குது, இது வந்து நம்மளை அட்டாக் பண்ணிச்சுன்னா, பட் அதுக்கு புரிஞ்சது அவ்வளோ கிடையாது. அதனுடைய ஸ்ட்ரென்த்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு யானைக்கு தெரியாது. மரத்தை தள்ளுறது, அட்டாக் பண்ணுறது அப்படி தான் இருக்கும் தவிர டேஞ்சர் 10%னா நமக்கு 100% தெரியும் அந்த டேஞ்சர். அதனால தான் நம்ம பதட்டத்தில் தான் நம்ம இது பண்ணுறது, மிஸ்டேக் பண்ணுறதை விட மற்றபடி கிடையாது. புலியெல்லாம் கூட அப்படி ஒன்றும் ஆகலை, பார்த்துட்டு ஓடிடும். நம்மளும் நிறையா பேர் இருப்போம் கூட. அது மாதிரி 2-3 இன்சிடெண்ட்லாம் நானும் பார்த்துருக்கேன், நம்ம ஆளுங்களும் பார்த்துருக்காங்க. பாம்புங்கள்லாம் நிறையா பார்த்துருக்கோம். கரடி சொல்லவே தேவையில்ல, கரடிங்க நிறையா, காட்டுப்பன்னி, முள்ளம்பன்றி, இந்த கேளை ஆடுங்க, பார்க்கிங் டியரு, பேர்ட்ஸில் நல்லா வெரைட்டி பேர்ட்ஸ்லாம் அது இருக்குது. அந்த பச்சை புறான்னு சொல்லி யூனிக் அது. அதுலேயே 2-3 வெரைட்டி இருக்குது பச்சை புறாவில். நிறைய வெரைட்டி இருக்குது புக்ஸில். பட் நான் பார்த்தது 3 வெரைட்டி பார்த்தேன் க்ரீன் பிஜின்ஸில். ஒன்று வந்து yellow legs, orange leg, shining feather, இது மாதிரி நிறைய பார்த்தேன். கிரேட் பிஜின்னு இருக்குது, ஈகிள் சைஸில் இருக்கும், பருந்து சைஸில் புறா. அதெல்லாம் இங்கே இருக்குது இந்த ஃபாரஸ்ட்டில் நிறையா பார்க்கலாம். அதில் தேன் எடுக்கிறதுலையும் நிறையா ஆர்ட் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். ஒரு ஆர்டிக்கலில் எப்படி போட்டிருக்குதுன்னா, ரொம்ப முன்னால் I think இந்த ஹனி எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுன்னு ஒன்று புகை கொடுப்பாங்க. இதுலேயே மாமா மச்சான் உரம் ஒன்று இருக்குது, தெரியுதுங்களா? யார் மேலே இதை பிடிக்குது கயிறு, அது தங்கச்சியோட ஹஸ்பண்டு பிடிச்சிட்டு இருக்கணும். இல்லைன்னா அவன் விட மாட்டான் கயிறை, இல்லைன்னா இவன் விதவை ஆகிடுவான். அது மாதிரி மேலேருந்து இறங்கி அந்த புகை காமிச்சு கீழே அப்படியே அந்த கயிறில் கயிறும் எடுத்துன்னு போவாங்க. மெலிஸ் கயிறு மேலே எடுத்தாங்கன்னா அந்த குடம் இல்லைன்னா பெரிய பாத்திரம் வரும், அதில் கட் பண்ணி அப்படியே தேன் எடுப்பாங்க அதில். பட் அவங்களுக்கெல்லாம் கடிக்கும், கடிச்சா கூட ஒன்றும் ஆகாது, பழக்கமானவங்க. ஒரு சில மெத்தட்ஸ் எப்படின்னா, அம்பு அடிக்கிறது அது மோஸ்ட்லி ஆஃப்ரிக்கன் ஃபாரஸ்டில் நடக்குது. பட் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. அந்த அம்புல நூல் இருக்கும், மெலிஸ் நூலோடு தான் அடிக்கிறது. அது போய் நல்லா அந்த தேன் கோம்பில் போய் நல்லா மாட்டிக்கும். மாட்டினா ஒரே லைனில் எடுத்து இங்கே ஒரு பாத்திரத்தில் வச்சு அது அப்படியே வரும். அது நூல் வழியாக வரும்.
ஓ! அந்த நூல் வழியாவே அப்படியே வரும்.
அது வந்து ஸ்லோவாக. அட்வான்டேஜ் என்னென்னா தேனீங்க வந்து டிஸ்டர்ப் ஆகாது, தேன் எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடும். எந்த இடம் அது டேமேஜ் ஆகும், காரணம் நிறைய வலை மாதிரி இருக்கும் உள்ளே, அதில் கிராஸில் போய் இது பண்ணி கரெக்டாக அடிக்கணும்.
ஆமா.
அது அடிச்சிட்டாங்கன்னா அந்த டைமுக்கும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும்.
ஆமா.
அப்புறம் கரெக்டாக ஒரே லைனில் வச்சு கட்டிட்டாங்கன்னா அதுலேயே இறங்கும். நல்லா டாக்ட்ஃபுல் பர்சன். அதான் சொன்னேன்னே, அவங்கெல்லாம் ஜீனியஸ். வெதரு கரெக்டாக நம்மளை கைட் பண்ணுவாங்க அவங்க. இந்த டைம் வேணால் இந்த டைம் போகணுங்க அப்படி அது மாதிரி பண்ணுவாங்க. ஜென்ரலாக அவங்க வந்து என்ன சொல்கிறதுன்னா 9, 11 மணிக்கு மேலே காட்டில் போகக்கூடாதுன்னுவாங்க. அந்த டைமில் தான் இந்த துஷ் மிருகங்கள், பாய்சனஸ் க்ரீச்சர்ஸு நைட்டு 9 வரைக்கும் உங்களுக்கு நார்மல் இதுதான்.
9 மணிங்கிறது பகல் சொல்றீங்களா? இருக்கு. ரைட்.
அப்நார்மல் வர்றது ஆஃப்டர் 9, 11 அந்த டைம் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா நமக்கே தெரியாத க்ரீச்சர்ஸ்லாம் வெளில வரும் சார். அது அந்த போல் நம்ம பார்த்தது கிடையாது. நம்ம ஃபாரஸ்ட்டில் மழையில் மாட்டியிருக்கோம்னா நிறைய வாட்டி மாட்டியிருக்கோம். மழையில் மாட்டிட்டு அவஸ்தைப்பட்டிருக்கோம். பட் அதுவும் பழக்கமாயிடுச்சு நமக்கு. மின்னல் அடிக்கும்போது ஒரு டைமில் என்ன ஆச்சுன்னா, கேம்புக்கு வர வேண்டியது, மழை வந்துடுச்சு, இருட்டிடுச்சு, நாங்கள் வந்துட்டு இருக்கோம், மின்னல். அந்த மின்னல் வெளிச்சத்தில் தான் நாங்கள் போவோம். மின்னும் 10 அடி மின்னால் போய் நின்றுக்குது, மறுபடியும் மின்னும் இன்னொரு 10 அடி, இது மாதிரி. அது ஒரு இயற்கையான ஒரு லைட்டு நமக்கு. அது மாதிரியெல்லாம் போயிருக்கோம் நம்ம. ரொம்ப ரொம்ப டெரிஃபிக்காக இருக்கும் அது. அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து மழை,
திடீர்னு தண்ணி ஆறுகள்ல தண்ணி வர ஆரம்பிச்சிரும். ம்.
அதான் க்ளவுட் பஸ்ட்டுன்னு சொன்னால அது தண்ணி வந்துடும். எங்கேயோ மழை பெய்யும், நமக்கு தெரியாது. அதனால தான் ஆற்றுல வந்து நம்ம இது டென்ட் அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. ஆற்றுல டென்ட் அடித்தா இதுதான் பிரச்சனை. அது பாட்டுன்னு தண்ணி வந்துடும், நல்லா சத்தம் கேட்கும். அது மரம் கட்டை கிட்டெல்லாம் அடிச்சுன்னு வரும் அப்படியே. இந்த பக்கம் மழையே இருக்காது, வெயிலாக இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா காட்டாறு வந்துடும். அதுக்கு டைமிங்கே கிடையாது. எங்கேயோ மழை மேலே பெஞ்சதுன்னா அது அப்படியே வந்துடும்.
இப்ப நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 20, 25 வருஷமா நான் உங்க லைஃப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. ஆரம்பத்துல வந்து அவங்க லைஃப்ங்கிறது காடு, காடோட சேர்ந்தது தான் அவங்க வாழ்க்கை வந்து.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அப்புறம் தான் அந்த வன சட்டங்கள்லாம் வருது வந்து.
ம்.
எப்படி இந்த சட்டங்கள்லாம் வந்தப்புறம் அவங்க வாழ்க்கை மாறி இருக்கு?
இல்லை, வன சட்டம் இன்னும் இருக்குது, சரிங்களா?
ம், ம்.
அதில் ஒன்றும் 72 வரைக்கும் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் நீங்கள் ராயல்ட்டி கட்டி புள்ளிமான் அடிக்கலாம், காட்டுக்கோழி அடிக்கலாம், இது மாதிரி எங்கிட்டையும் வந்துச்சு.
ம்.
அது கேம் லைசன்ஸு, பணம் கட்டணும் அதுக்கு. அதே மாதிரி இந்த நாய்ங்க, செந்நாய்ங்களை அடித்தாங்கன்னா ரிவார்டு கிடைக்கும். அதனால் நிறைய ஆயிடுச்சு, அனிமல்ஸை ஸ்பாயில் பண்ணுது. அந்த டைம்லலாம் ரிவார்டு 30 rupees ஏதோ ரிவார்டு உண்டு அதுக்கு, அந்த செந்நாய்ங்களை அடித்தா. அந்த மாதிரி இருந்ததுனால என்னாச்சு, ஃபாரஸ்ட்டில் ஏதாவது தப்பு நடந்தால் கூட ஹண்டர்ஸ் போகிறாங்கல்ல, ஹண்டர்ஸ்க்கும் டைமிங் உண்டு. லீகலாக ஹண்ட் பண்ணுறது அந்த ராயல்ட்டி பணம் கட்டிட்டு 500 ரூபாய் என்னமோ இருந்துச்சு புள்ளி மான் அடிக்கிறதுக்கு முன்ன. மான் குட்டியெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க, ராஜ்பவனில் கூட விற்றுட்டு இருந்தாங்க மான் குட்டியெல்லாம்.
இங்கே சென்னையிலேயே வந்து
சென்னையில் ராஜ்பவனில் அந்த டைம்லலாம் நிறையா ஆகிட்டோன்னே மான் குட்டி 500 ரூபாய்க்கு 350 ரூபாய்க்கெல்லாம் விற்பாங்க. அதெல்லாம் பேண்ட் ஆகிடுச்சு அந்த ஆக்ட் வந்தப்புறம். அதுக்கு முன்ன வந்து இதெல்லாம் அதில் வந்து க்ளோஸ் சீசன் ஓப்பன் சீசன் இருக்குது. பேர்ட்ஸுக்கு வந்து க்ளோஸ் சீசன் என்னென்னா அந்த முட்டையிட டைமுக்கு வந்து ஹண்ட் பண்ணக்கூடாது. அனிமல்ஸு குட்டி போடுற டைமில் ஹண்ட் பண்ணக்கூடாது. அந்த சீசன்லேயே பேன் பண்ணிவிடுவாங்க, இதெல்லாம் அடிக்கக்கூடாது. ஓப்பன் சீசனில் அலோவ் பண்ணுவாங்க. ஏதாவது ஒன்று இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா, ஒரு யானையே செத்து கிடந்தாலும் சரி, இயற்கையாகவே செத்து கிடக்கணும், இல்லை மான் செத்து கிடக்கலாம், தெரியுதுங்களா, ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் ஆகிருக்கலாம். இந்த லைசன்ஸ் ஹோல்டர் போய் வந்ததுனால அவங்க ஃபாரஸ்ட்காரங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. அதெல்லாம் நின்று போச்சு. இப்போ கூட பாருங்கள், அந்த காட்டு பன்னி அடிக்கிறதுக்கு த்ரூ அவுட் இந்தியா பர்மிஷன் பண்ணிட்டாங்க. காட்டு பன்னியை அவங்கள க்ராப் ப்ரொடெக்ஷனுக்காக வேண்டி விவசாய நிலத்தில் வந்து காட்டு பன்னிங்க வருதுன்னு சொல்லி அதுக்கு வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. அதர் தமிழ்நாட்டுக்கு இன்னும் கொடுக்கல. அது ஏன்னு தெரியல. அவங்களாம் வாங்கணும், அது கன் லைசன்ஸ் கொடுக்கணும். கன் லைசன்ஸ் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். தகவல் இது மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்கிறது அவங்கள நம்ம கண்காணிச்சிட்டா போதும் அந்தந்த டைமில் வந்து. இப்போ இல்லைனாலும் திருட்டு துப்பாக்கி அதாவது லீகல் ஆகிறதே மேலே.
இந்த சென்னாய் அடிக்கிறதுக்கு லைசன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னீங்க வந்து, அது ஏன் கொடுக்கப்பட்டிருந்தது?
ஆமாம், அது வந்து நிறைய மான்களை அடிச்சிடும். மான் இருந்தாலும் சரி, புலியை கூட கார்னர் பண்ணிடும். புலி பயந்து தண்ணியில் போய் இறங்கிடும், தெரியுதுங்களா? ஜென்ரலாக புலி மரத்தில் ஏறாது. சிங்கம் சிறுத்தையெல்லாம் மரத்தில் ஏறும். புலி வந்து நான் படித்த ஸ்டோரிஸ் வரைக்கும் பார்த்தா ஒரு 6 அடி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் மலை புலி இத்தனைக்கும் அந்த கேட் ஃபேமிலி தான், சிங்கம் சிறுத்தை புலிலாம். பட் இது வந்து டைகருக்கு வந்து மேலே தெரியாது. தண்ணியில் போய் உக்காந்துக்கும், நாய்ங்க சுற்றிக்கும். அதுவும் அதை ரொம்ப கொடூரமாக உயிரோடு இருக்கும்போதே சாப்பிடும். அது உயிரோட மான் நின்றுட்டு இருக்கும். அது மெயினாக அட்டாக் பண்ணுறது பேக் சைடில் தான். பேக் சைடு அந்த டெஸ்டிகல்ஸு கட் பண்ணி சாப்பிடும். அப்படியே குடல்லாம் இதாக இருக்கும். அதுவும் மான் பார்த்துட்டே இருக்கும்.
சாப்பிட்டுட்டு
இது சாப்பிட்றத மான் பரிதாபமாக இருக்கும் அது பார்க்கறது. சில டைமில் என்ன ஆகும், இந்த நாய்ங்களுக்கு பயந்துட்டு ஊர் பக்கமாக ஓடியாரும் மானுங்க. லாஸ்ட் சான்ஸு மனுஷனாவது நம்மளை காப்பாற்றுவான். நான் அவன் வந்தோடனே வெட்டிடுவாங்க நம்ம ஆளுங்க. அப்புறம் இந்த நாய்ங்க வளர்க்குறாங்க பாருங்க, ரொம்ப நொட்டோரியஸ் திங். இப்போ veerappan கூட 12 நாய் 10 நாய் வச்சுருந்தான்னு சொன்னேன். அவன்லாம் ஒன்றும் சாப்பாடு போட்டு வளர்க்க முடியாது. இங்கே நாய் வளர்க்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாப்பாடு சாப்பிடும் ஒரு நாய். 12 நாய்க்கு எங்கேருந்து சாப்பாடு போகுது. அது என்ன பண்ணும், மான் வேட்டை தான் பண்ணும். ஒரு நாய் இருந்துச்சுன்னா ஒரு மான் அடிச்சுட்டு எல்லா நாயும் பதுங்குன்னு தான் படுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அடித்து அது விட வேறு மான் பாப்புலேஷன் குறைஞ்சிருச்சு. ஊர் நாய்ங்க தான் போய் அட்டாக் பண்ணுறது நாய்ங்களை. ஸோ அதனால தான் அப்புறம் டிஎஃப்ஓ சீனிவாசன் அடிச்சது அது.
ஒன்று வந்து ஆள் வந்தால் கொலைச்சிடுது அப்படின்றது.
ம்.
பட் மெயின் ரீசன் வந்து இந்த நாய்ங்க நைட் டைம் ஆச்சுன்னா போய் கார்னர் பண்ணிவிடும் மானுங்களை.
ம். ம்.
கார்னர் பண்ணிட்டு மான் ஊர் பக்கம் தான் வரும்.
ம்.
ஸோ ஊருங்களுக்கு அட்வான்டேஜ்.
ம்.
இவன் துப்பாக்கி தூக்க தேவையில்லை, கண்ணி வைக்க தேவையில்லை, நாய் துரத்தின்னு வந்து மடக்குவாங்க.
ம். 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 ம்.
அதில் யாருக்கும் பெரிய மனசு வச்சு அதை காப்பாற்றி விடுற ஆளுங்க கிடையாது அது.
ஓ. ம்.
ஏன்னா அவங்க இயற்கையாகவே அவங்களும் அதுலேயே வளர்ந்துட்டதுனால அவங்களுக்கு அப்படி ஆயிடுது.
ம். நன்றி சார்.
வணக்கம்.